வணக்கம் ரமணன் சார்.
வணக்கம் கானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா, சொல்லுங்கம்மா.
இப்போ நம்ம வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பலன்கள்லாம் நிறைய பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ எல்லாரும் ஆர்வமாக வெயிட் பண்ணுற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன் பார்க்க போகிறோம்.
ம்
ஸோ அது வந்து குருவை பேஸ் பண்ணி எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு.
ம் கண்டிப்பா சொல்லிடுவோம்மா, அதை பத்தி பிரச்சனை இல்லை. மேஜர் மூமெண்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு வந்து குருவோட மூமெண்ட் தான் இருக்கு. அவர் வந்து அதிச்சாரமா போறார். ஜூன் மாசம் வரைக்கும் மிதுனத்திலேயே இருப்பார். அதுலேயும் வந்து மார்ச் வரைக்கும் வக்கரமா இருப்பார். அதுக்கப்புறமா வந்து கடகத்துக்கு வர்றார். கடகத்துல வந்து அக்டோபர் ரெண்டு வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறமா வந்து சிம்மத்துக்கு போயிடுவார். ஸோ இயர் ரெண்டு வரும்போது சிம்மத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ மூணு ஃபேஸாக வந்து இந்த பலனை வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல. ஏன்னா மேஜர் கிரகமான குருவோடைய மூமெண்ட் தான் மேஜராக இருக்கு. டிசம்பர் மாதம் தான் ராகு கேதுக்கள் பயிற்சி வரும், இயர் ரெண்டுக்கு வந்துடும்.
ம்
சனீஸ்வரர் வந்து மீனத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல், நடுவில் வக்கரமாக வர அதெல்லாம் இருக்கு. ஸோ மேஜர் மூமெண்ட்னு சொன்னால் குரு தான்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம பலன்களுக்கு போயிடலாமா சார்?
ம்
மீன ராசிக்கான பலன் எப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க.
மீன ராசி பன்னெண்டாவது ராசி, ரொம்ப மென்மையான ராசி, பெண் ராசி, நீர் தத்துவம் உள்ளது. எல்லா நட்சத்திரங்களும் நமக்கு வந்து பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. ஸோ இங்கே வந்து சனீஸ்வரர் இருக்கார், ஜென்ம சனி ஓடின்னு இருக்கு.
ம்
அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமா வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்போதான் அவங்களுக்கு வந்து சனீஸ்வரருடைய ஃபுல் ஃபோர்ஸ் வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஜூலை மாதம் திரும்பி வக்ரமாயிடுவார் அவர். சரி, இப்போ குரு குருவனுடைய அனுகிரகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா இவருக்கு மியூச்சுவல் கேந்திரத்துல வந்து குரு பகவான் இருப்பார். நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல இருக்கார்.
ம் ம்
சனீஸ்வரர் என்னதான் ராசிலேயே இருந்தாலும் நாலுல குரு இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு சுக குறைவு கிடையாது.
ம்
வயிற்றுக்கு சாப்பாடு கிடைப்பது, தூங்குவது இப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு பாக்கியமாக இவங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம்
பன்னெண்டாம் இடத்தையும் வந்து குரு பார்வை இருக்கு.
ம்
அதனால இவங்களுக்கு வந்து பன்னெண்டுல எக்ஸ்பெண்டிச்சர் அப்படிங்கிற ஒரு இன்னல் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கு.
ம் ம்
தாயாரினுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்கறதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்கு, செலவும் இருக்கு அதுக்கு.
ம்
அதே மாதிரி அவருடைய பார்வை இவங்க பத்தாம் இடத்துக்கு இருக்கு.
ம்
பத்தாம் இடத்துக்கு இருக்கும் பொழுது நிறைய தொழில் ரீதியான மாற்றங்கள் இவங்க வந்து செய்ய வேண்டிய ஒரு சூழல்.
ம்
கன்னிக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி மீனத்துக்கும் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து மாடிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவங்க வந்து பண்ணிக்கணும்.
ம்
இடம் மாற்றம் செய்வது, விஷயத்தை வந்து குறுக்குவது, இல்லை தேவையான அளவு அதை வந்து பெருக்குவது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்க வந்து செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்.
ம்
கர்மகாரகன் லக்னத்திலிருந்து குரு சுபகாரகன் வந்து நாலுல இருக்கும்போது ஏதாவது ஒரு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால சுப காரியங்கள் செய்யறதுக்குரிய ஒரு பாக்கியமும் இந்த டைம் பீரியட்ல இருக்கு.
ம்.
வாகனங்கள், ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், ஆல்ரெடி அதை சொல்லியாச்சு. அதே மாதிரி பார்க்கறதே உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பார்த்துட்டு இருப்பார்.
ம்.
பிரெக்னன்சி ரிப்போர்ட்டுங்கிறது வந்து பாசிட்டிவாக வரும்.
ம்.
ரகசியமான எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அதை வந்து காட்டி கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி அனுகூலம், லைஃப் பார்ட்னர் கிட்டேருந்து வரக்கூடிய அனுகூலம், அவங்கள்ட்டேருந்து சைட்லேருந்து வரக்கூடிய ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு இந்த டைம் பீரியட்ல, ஃபர்ஸ்ட் குவார்டர்ல.
Okay sir. அப்போ ஜூன் மாசத்துக்கு அப்புறமா இப்போ வந்து கடகராசிக்கு வரும்போது அவர் உச்சம் பெறுறார். அப்போ மீன ராசிக்கான பலன்கள் எப்படி சார் இருக்கு?
கடகத்துக்கு வரும்போது ஐந்தாம் இடம்.
ம்.
ஐந்தாம் இடம்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து புத்திர பிராப்தி கண்டிப்பாக அந்த டைம் பீரியட்ல இவங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம்.
அவர் உச்சமும் பெறாருங்கும் போது ராசியில இருக்கிற சனீஸ்வரரையும் பார்த்துட்டு இருப்பாருங்கும் போது இவங்களுடைய ஆரோக்கியம் பெட்டர் ஆயிடும்.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு மனோதைரியம் வந்துடும்.
ம்.
அதே மாதிரி சுப செலவுகள் அப்படிங்கிறது வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கு.
ம்.
ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி வந்துடும்.
ம்.
அதே மாதிரி அவர் பார்க்கக்கூடிய இடம் வந்து இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும்.
ம்.
ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, அதே மாதிரி தெய்வானுகிரகங்கள், அதாவது ஒரு பெரிய பீடத்துக்கு வந்து இதுவாகிறது, செக்ரட்டரி ஆகிறது, அந்த மாதிரியான போஸ்ட் பொசிஷன், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு.
ம். ம்.
மரியாதை பூர்வமான ஒரு ஒரு பதவி அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து இந்த டைத்துல கிடைக்கும்.
ம். ம்.
ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து இவங்க வந்து ஸ்டெப் எடுப்பாங்க. அது வந்து இவங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா முடியும்.
ம்.
பதினோராம் இடத்தையும் பார்க்கறாங்கும் போது இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள் டயத்துக்கு கிடைக்கும்.
ம்.
ஏன்னா பதினொன்னு குடையோரையும் பார்த்து பதினோராம் இடத்தையும் பார்க்கும்போது அந்த லாபங்கள் வந்து கரெக்டா அவங்களுக்கு வந்து அனுகூலமா வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கு.
ம். இப்போ அதுக்கப்புறமா அக்டோபர் மாசத்துல சிம்மத்துக்கு வராரு இல்லையா சார்? சிம்மத்துக்கு வரும்போது எப்படி சார் இருக்கும்?
ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது என்னதுன்னா கடன் விஷயங்கள் ஏதாவது இருந்தா இவங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா அது வந்து இவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
ஆனால் இவங்க ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ம்.
ஆறாம் இடத்துல போய் லக்னாதிபதி போய் உட்காரும்போது இவங்க ஆரோக்கியத்தை வந்து பார்த்துக்கணும். அவர் பார்க்கக்கூடிய இடம் இவங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார்.
ம்.
பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது செலவுகள் இருக்கு.
ம்.
சுப செலவாக இருந்தா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அவர் வந்து சிம்மத்துக்கு வரும்போது தனுசு சாரி தனுசையும் பார்ப்பாரு, மேஷத்தையும் பார்ப்பார்.
ம்.
தனுசை பார்க்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதுக்கு வேணுங்கிற லோன்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி எம்ப்ளாயீஸ் அந்த சப்போர்ட் இல்லாமல் எந்த விஷயமும் நடக்காது.
ம்.
ஸோ அந்த ஆறாம் இடத்துல போய் குரு உட்காரும்போது நல்ல ஒரு எம்ப்ளாயி செட் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி இவங்களோட ரெண்டாம் இடத்தையும் பார்ப்போம்.
ம்.
பார்க்கும்போது குடும்ப சூழல்கள் எல்லாம் பெட்டர் ஆகிடும்.
ம்.
அதே மாதிரி ஒரு ஃபண்ட் ஃப்ளோ சுச்சுவேஷனும் வந்து ஒரு பெட்டர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் வந்து இந்த டைம் பீரியட்ல இருக்கு.
ம். இப்ப மீனராசிக்கான கல்யாணம் அமைப்புகள் எப்படி சார் இருக்கு?
மீன ராசிக்கான கல்யாண அமைப்புகள் வந்து மெயினா வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே நடந்துடும்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வந்து ஏழாம் இடத்துக்கு மியூச்சுவல் கேந்திரத்துல இருக்கும் பொழுதே நடந்துடும்.
ம்.
இல்லாட்டி அப்படின்னா அவர் வந்து கடகத்துக்கு வரும்பொழுதே நடந்துடும்.
ம்.
ஏன்னாக்கா அந்த இடத்துக்கு பதினோராம் இடத்துல இருப்பாருங்கும் போது அந்த விஷயங்கள் நடக்கும்.
ம். ம்.
ராசியே வேற பார்ப்பார்.
ம்.
அப்போ அந்த விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கு. இரண்டாம் திருமணம் அப்படின்னு பாக்குறவங்களுக்கு வந்து செகண்ட் ஃபேஸ்ல வந்து நல்லா நடக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கு.
ம். ம். Okay sir. So ஓவராலா மீனராசிக்கு வந்து ஒரு அனுகூலமான ஒரு இயரா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் இல்லையா சார்?
கண்டிப்பா என்னதான் சனீஸ்வரர் ராசிலேயே இருந்தாலும் குருவனுடைய அனுகிரகம் இவங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டே இருக்குங்கிறது தான் உண்மை
ம். ம்.
அப்படிங்கிறது வந்து சத்தியம். அதுல வந்து ஒரு வாக்கு மாறுதல் இல்லை. அது வந்து அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மேலும் கீழும் இருக்கலாம். ஆனா பேசிக்கா வந்து அவருடைய அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கு மீன ராசிக்கு, அதுல சந்தேகம் இல்லை.
ஓகே. ஓகே சார். இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா என்ன சார் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
மெயினா வந்து அன்னதானம் பண்ணணும்.
ம்.
அன்னதானம் பண்ணிகிட்டே இருக்கணும். பௌர்ணமிக்கு, அமாவாசைக்கு, சப்தமிக்கு, அதே மாதிரி அஷ்டமிக்கு எல்லாம் வந்து இவங்க வந்து ரெகுலரா அன்னதானங்கள் பண்ணிகிட்டே இருந்தா நிறைய விஷயங்கள்லேருந்து இவங்களுக்கு வந்து அனுகிரகம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி வேலை செய்யறதுக்கு சோம்பேறித்தனப்படக்கூடாது.
ம்.
சோம்பேறித்தனப்படாம எல்லா வேலையும் இழுத்து வச்சுன்னு பண்ணிட்டோம்னாக்கா நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு அனுகூலமாக முடியும்.
ம். நல்லது சார்.
நல்லது, நன்றி.
Thank you sir.